ஆண்டவரே, நான் ஜெபிக்கிறேன், நீங்க கேட்கிறீங்களா கேட்கலையான்னு எனக்கு தெரியவே இல்லை, நீங்க கேளாதவர் போல இருக்கிறீங்களே என்று சொல்லி. பிரியமானவர்களே, God's delays are not God's denials. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 28வது சங்கீதம் தாவீதின் மன்றாட்டாக இருக்கின்றது. அவர் ஜெபிக்கும் பொழுது என்ன சொல்லி ஜெபிக்கிறார் பாருங்க. முதலாவது வசனத்திலே, என் கன்மலையாகிய கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீர் கேளாதவர் போல மௌனமாயிராதேயும். நீர் மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்குகிறவர்களுக்கு ஒப்பாவேன். ஆண்டவரே, நான் ஜெபிக்கும் பொழுது நீங்க கேளாதவர் போல இருக்கிறீங்களே. நாம கூட பல நேரங்கள்ல இப்படி சொல்லுவோம், ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன், நீங்க கேட்கிறீங்களா கேட்கலையான்னு எனக்கு தெரியவே இல்லை, நீங்க கேளாதவர் போல இருக்கிறீங்களே என்று சொல்லி. பிரியமானவர்களே, God's delays are not God's denials. அவர் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார். அவர் தாமதிக்கிறார் என்றால் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார். இல்லை, நீங்க கேட்கிற அந்த காரியத்துக்காக அவங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றார், அந்த சூழ்நிலையை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கின்றார். அது நமக்கு காலம் கடந்த பிறகுதான் தெரியும். அதனாலதான் கடவுள் டிலே பண்ணார் போல அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, அவர் சொல்றாரு, நான் பாதாளத்துல இறங்குகிறவனை போல, அங்கே பாருங்க, குழியில இறங்குகிறவனை போல என்று சொல்லும் போது மரித்தவனை போல இருக்கின்றேனே. அந்த ஒரு ஜெப குறிப்பு மரித்த ஜெப குறிப்பாக இருக்கின்றதே. Is it dead Lord என்று கேட்கின்ற ஒரு கேள்வி. பிரியமானவர்களே, அது கேட்ட பிறகு அவர் என்ன சொல்லுறார் பாருங்க. அவர் கேட்கின்ற தேவன் என்று உறுதியாய் விசுவாசத்தோடு சொல்லுகிறார். 6வது வசனத்திலே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. இந்த தாவீதோட ஜெபம் எப்பொழுதுமே நம்ம போல மனம் குமுறி ஜெபிக்கின்ற ஜெபமாக இருக்கும். அந்த இடத்திலே தொடர்ந்து நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் 4, 5 வசனங்களிலே அவர் சத்துருக்களுக்கு நீதியை நீங்க வழங்குங்க ஆண்டவரே, அவங்கெல்லாம் என்ன சமாதானம் என்று சொல்லி சொல்றாங்களே தவிர அவங்களுக்கு இருதயத்துல அவங்க தீமையை எனக்காக யோசித்து கொண்டிருக்கிறார்கள், வஞ்சகம் யோசித்து கொண்டிருக்கிறார்கள், ஆனா வாயில சமாதானம் சொல்றாங்களே என்று சொல்லி அங்கே புலம்புகின்ற ஒரு தாவீதை பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீங்க தான் நீதி செய்யணும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொள்ளாதபடி எனக்கு நீதி செய்யுங்க என்று சொல்லி ஜெபித்து கர்த்தர் என் சத்தத்தை கேட்டால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என் ஜெபத்தை கேட்டார் என்று 6வது வசனத்திலே சொல்லுகிறார். 7வது வசனத்துல விசுவாசத்தை எப்படி அறிக்கை செய்கிறார் பாருங்க.
கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாய் இருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பி இருந்து நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லி 8வது வசனத்திலே கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய பலனாக இருக்கிறார். அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, என் இருதயம் அவரை நம்பி இருக்கிறது, நான் சகாயம் பெற்றேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் பிரியமானவர்களே, நாம் சகாயம் பெறும்பொழுதெல்லாம் இருதயம் களி கூர்ந்து மகிழ்ந்து பாடி அவரை துதித்து ஆராதித்து அவருக்கு நாம் நன்றி செலுத்த அழைக்கப்பட்டிருக்கின்றோம். எவ்வளவு ஹெல்ப் நம்ம கடவுளிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். நாம் நன்றி உள்ளவர்களாய் இருக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நான் சகாயம் பெற்றேன், கர்த்தர் என் பெலன், கர்த்தர் எனக்கு அடைக்கலமானவர் என்று மறுபடியும் மறுபடியும் நாம் சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, இத்தனை பெரிய பாக்கியத்தை பெற்ற நாம் தலைகளை தாட்டி தேவனிடத்திலே சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் கேளாதவர் போல மௌனமாய் இருக்கவில்லை, நீர் என் ஜெபத்திற்கு பதிலளிப்பீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாம் அறிக்கை செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீங்க பல வேளையிலே நாங்க நினைக்கிறோம் கர்த்தாவே கேளாதவர் போல மௌனமாய் இருக்கிறீங்களே என்று சொல்லி, ஆனா எங்க ஜெபத்துக்கு நீர் கேட்டு பதிலளித்து கொண்டு இருக்கின்றீர். சில நேரங்களிலே தாமதிக்கின்ற காரியம் வரும்போது அது ஜீவ விருட்சம் போல எங்க வாழ்க்கையில இருக்கும் என்று நாங்க விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. நீரே எங்களுக்கு பலன், நீரே எங்களுக்கு சகாயர். மனுஷனை நம்பி நாங்க வாழல, உம்மை நம்பி இருக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.